அனைவருக்கும் காலை வணக்கம். பாருங்கள், டியூட்டி கிளம்பியாச்சு. இங்கிருந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு தான் போவேன். டெய்லி எங்கள் அம்மாவை பார்க்காம போனதில்லை. இது என்னோடய வீடு. கிளம்ப போகிறேன். பைக் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. போய் எங்கள் அம்மாவை பார்த்துட்டு தான், எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் பார்த்துட்டு தான் போவேன் காலையில் எப்பவுமே வேலைக்கு போகலாம்.
பாக்கெட்டு இது வச்சுருப்பாங்க.
அம்மா வீட்டுக்கு வந்தாவே டீ தான், பார்த்துக்குங்க. எங்கே போனாலும் டீ கிடைக்காது, சோறு கிடைக்காது. அம்மா வீட்டுக்கு வந்தால் தான் எல்லாமே. நான் வந்த உடனே டீ வச்சு கொடுக்குறாங்க பாருங்க.
பாருங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்ததை பார்த்துட்டு டீ கொண்டு வராங்க.
அச்சு குட்டி யார் யாருன்னு இருப்பியாமா?
டேய்.
வாங்க டீ குடிக்கலாம் நண்பர்களே. அம்மாவோட ஸ்பெஷல் டீ.